அண்ணா, ரம்ஜான் நெருங்கி வந்துருச்சு. இந்த ரம்ஜானுக்கு இந்த சென்னையையே கலக்கு கலக்குன்னு கலக்குறோண்ண.
சலாம் வலைக்கும் பாய்.
வலைக்கும் அஸ்லாம். நீங்க வந்ததுல எனக்கு பழைய நாட்களே திரும்பி வந்த மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க சந்தோஷமா இல்ல பாய், எனக்கு தெரியும். அந்த சங்கர் யாதவ் உங்களை ரொம்ப டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை விடவே கூடாது. உங்க தம்பி தலையை வெட்டிட்டு அவன் மெரினா வரைக்கும் நடந்தே போனான். அவனை விட்டுற மாட்டோம் பாய்.
அண்ணா, இனிமே நமக்கு எல்லாமே நல்ல நாள் தானே.
தம்பி யாரு? கேங்குக்கு புதுசா?
அமிதாப் பச்சன் நம்மாலதான் அந்த சங்கர் யாதவ கொல்ல பிளான் பண்ணிட்டு இருக்கான். இப்பதான் நம்ம கேங்குள்ள வந்திருக்கான். நம்ம பையன்தான், தம்முள்ளவன்.
ரொம்ப நாளா ஜெயில இருந்தானுங்கல்ல, அதான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
நம்ம கஞ்சா கேங்குன்னா அப்படிதானே. எந்த வீட்டுக்கு போனாலும் ரேப்பு, மர்டரு, என்ஜாய்மெண்ட். யாரு கண்ணுல மாட்டினாலும் அவங்க கதை. வாப்பா.
சலாம் அலைக்கும் பாய்.
வலைக்கும் அஸ்லாம்.
அண்ணா, ஜெயில இருந்து வந்த நம்ம கேங்கு இன்னும் ஒரு மணி நேரத்துல உங்க முன்னாடி வந்து நிப்பாங்கண்ணா.
அண்ணா, இந்த ரம்ஜானுக்கு நம்ம ஆளுங்கெல்லாம் ரிலீஸ் ஆயிருப்பாங்கண்ணா. இனிமே இந்த சிட்டில உங்களை அடிச்சுக்க வேற ஆளே இல்லன்னா. இனி அந்த சங்கர் யாதவோட கதை முடிஞ்சது.
ஈத் முபாரக் பாய். வலைக்கும் அஸ்லாம்.
வலைக்கும் அஸ்லாம்.
சலாம் அலைக்கும் பாய்.
அஸ்லாம் அஸ்லாம்.
சலாம் அலைக்கும் பாய்.
வலைக்கும் அஸ்லாம். வலைக்கும் அஸ்லாம்.
ஏய், நான் எடுத்துட்டு வரேன் இரு.
ம்
எடுத்துட்டு வரேன்டா.
ம்.
அண்ணா, ஜெயில இருந்து நம்ம பழைய கேங் ரிலீஸ் ஆயிருச்சுன்னா இனி உங்களுக்கு தோல்வியே இல்லைனா அந்த சங்கர் யாதவை போட்டு தள்ளிடலாண்ணா. தோஃபிக் பாய், தோஃபிக் பாய், தோஃபிக் பாய், தோஃபிக் பாய், தோஃபிக் பாய், தோஃபிக் பாய், தோஃபிக் பாய்.
வாழ்க வாழ்க வாழ்க. இனி நான் மட்டும்தான் இருப்பேன். அந்த சங்கர் யாதவோட ஆட்டம் முடிஞ்சது.
தௌஃபிக் கான், உன்னோட ஆட்டம் முடிஞ்சது.
யாரா அவன்? அவனை கொல்லுங்கடா.
என் இடத்துக்கே வந்து என் ஆளையே அடிக்கிறியா? முகத்தை காட்டு.
யாருன்னு பார்க்கணும் போல இருக்கா? பார்த்தா தாங்க முடியுமா? பாக்குற தில்லு இருக்கா உங்ககிட்ட? இருந்தாலும் நீ பார்த்துதான் ஆகணும். பாரு.
அமிதாப் பச்சன் நீயா?
அமிதாப் பச்சன் இல்லடா, நான் யாருன்னு தெரியுமா? தெரியுமா? அதுக்கு முன்னாடி ஜெயில இருந்து வந்த உன் கேங்க பாரு. அடுத்து என் டார்கெட் யாருன்னு சொல்லட்டுமா? சொல்ற கேள்றா. கஞ்சா சப்ளையர் காசிமேடு ராம்தாஸ், குழந்தைகளை கிட்னாப் பண்ற போரூர் சலீம், பொண்ணுங்களை பிராத்தல் ஹவுஸ்க்கு விக்கிற அந்த புறநகர் ரமேஷ், வட்டி வசூல் பண்ற அந்த பாரிஸ் காதர்பாய், கள்ள நோட்டு அடிக்கிற அந்த ட்ரிபிள் can Yadav, land ஆக்கிரமிக்கிற கூடுவாஞ்சேரி பட்டான், மாஃபியா கூட லிங்க் வச்சிருக்கிற மேடவாக்க அக்தர், துபாய் ஷேக்குங்களுக்கு பொண்ணு விக்கிற அக்தர் கான் ஷாகிர் கான், கிட்னி வியாபாரம் பண்ற எக்மோர் அம்ஜத் கான், தினமும் அப்பாவி கூலிங்க கிட்ட வசூல் பண்ற அந்த ரசக், ரவுடிங்கிற பேர்ல மாமூல வசூல் பண்ற அந்த ரஃபீக் கான், செயின் ஸ்நாச்சிங் பண்ற அந்த பர்கத் மலேஷ், ராத்திரில வீடு புகுந்து கொள்ள அடிக்கிற அந்த கோடம்பாக்கம் ராம் யாதவ், அவங்க எல்லாரோட சேர்த்து உன்னையே கொன்னு ஒரு ரத்தத்தால அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணலனா என் பேரு தேவராஜே இல்லடா, என் பேரு தேவராஜே இல்லடா.
இத்தனை நாள் நீ எல்லார் கூடயும் ரொம்ப சந்தோஷமா இருந்த. உன் கூட பேசணும், உன் கூட சேர்ந்து வாழணும்னு, உன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட. ஆனா இப்ப உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. இவ்வளவு நாள் உன்னை எதுவுமே கேட்கல. ஆனா இப்ப நீ என்ன பண்ணி வச்சிருக்க? அவங்களை எதுக்காக இப்படி கொலை பண்ணிருக்க? நான் உன்னை காதலிக்கிறேன், நீ என்கிட்ட சொல்லியே ஆகணும். அடுத்து நீ இப்ப என்ன பண்ண போற?
அண்ணா, இங்க ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம்ண்ணா, போயிடலாம். அந்த தோஃபிக்கானோட ஆளுங்க நம்மளை தேடிட்டு இருக்கானுங்கண்ணா, இங்கிருந்து போயிடலாம் வாண்ணா.
உனக்கு மேனஸ் இல்லையா? நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், நீ நடுவுல புகுந்து ஏதோ உளறிட்டு இருக்க. கிளம்பிங்க இருந்து.
இங்க பாரு, நீ வேணா அண்ணனை விட்டு இருக்க முடியும், ஆனா நான் அண்ணனை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். சரி, நீ அண்ணனை விரும்புறதால, அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றதால அண்ணனை பத்தின எல்லா விஷயத்தையுமே இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன்.
வேணாண்டா.
அந்த பொண்ணு கேட்டதுல தப்பு என்னன்னா இருக்கு? உன்னையே நம்பிட்டு இருக்கு, உசுறு குசுரா உன்னை காதலிக்குது. இவளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு உரிமை இருக்குன்னு. எங்க அண்ணன் எவ்வளவு சந்தோஷமா இருந்தவர் தெரியுமா? அம்மா அப்பா அக்கான்னு வீடே எப்பவும் ஒரே கலகலப்பா இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். யாருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை எங்க பிரச்சனை மாதிரி டீல் பண்ணுவோம்.
உங்க சம்பந்தம் கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
Thank you.
நான் குடிக்க மாட்டேன், நோ thanks.
தம்பி, எங்க பொண்ண உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். அவங்களுக்கு விருப்பமா இல்லையான்னு முதல்ல கேளுங்க. ஏன்னா அவங்க வந்ததுலேருந்து என்ன ஒரு முறை கூட ஒன்று பார்க்கல. ஆனா இவங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு சார்.
பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. அன்னைக்கு ஆல்ரெடி நாம ரோட்லயே மீட் பண்ணிட்டோம்.
அன்னைக்கு ரோட்லியா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அன்னைக்கு பஸ் ஸ்டாப் 2ன்னு ஒரு படம் எடுத்தோம். இதோ இந்த முகம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா பாருங்க, நல்லா பாருங்க.
ஹலோ, எங்கடா இருக்க? வண்டியில பெட்ரோல் தீர்ந்து போச்சுடா. வரும்போது பெட்ரோல் வாங்கிட்டு வா. Whatsappல உனக்கு லொகேஷன் அனுப்பி வைக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறா. வச்சிடறேன், பாய்.
நல்லா புரிஞ்சுக்கோ, நமக்கு வர வேண்டிய அவுட்புட் வரைக்கும் ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அண்ணா பார்த்துட்டே இருண்ணா, என்னோட ஆக்டிங்க்கு ஆஸ்கார் அவார்டே கிடைக்கும்.
ஓவர் ஆக்டிங்னு சொல்லுவாங்க. சொன்னதை மட்டும் செய். போ போயா.
யாஹூ லல்லலலலலலா. யா யா. ம் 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 சும்மா சூப்பரா இருக்கே. நம்பர் தெரியா? நைட்டு வீடியோ காலில் பேசலாம். அக்கா, ஆக்டிங் ஆக்டிங் கண்டினியூ பண்ணுங்க. வேணாமா? துணிவு டிக்கெட் எடுத்துட்டு வர்றேன். என்ன வர்றியா?
C idiot.
ஏன் பிடிக்காதா? வேணா ஏதாவது ஒரு பார்க்குக்கு போகலாமா? இல்லைன்னா அடையார் ஹோட்டல் வேணா புக் பண்ணிட்டா? எங்கே போகலான்னு சொல்லுமா, என்னால் தாங்க முடியல.
கேண்டா வெக்கமா இல்ல? உன் பொண்ணு வயசு இருக்கா உங்களுக்கு? அவங்கள போய் நீ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உன்ன வெக்கமா இல்ல?
ஆத்தாடி, சார் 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 விட்டுருங்க, நான் வேணும்னு தான் சார் செஞ்சேன், சும்மாதான். ஐயோ
வேணும் தான் செஞ்சுன்னு ஒத்துக்கிறவரியா? ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிறியா நீ? உன்னெல்லாம் நடு ரோட்ல வச்சு செருப்பால் அடிக்கணும்டா. உன்னெல்லாம் விடக்கூடாது, விடக்கூடாது.
போதும், நிறுத்துப்பா. உங்கள மாதிரி ஆளுங்களை பிடிக்க தான் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எங்களை அனுப்பியிருக்காங்க.
ஆமா, நீங்க டிபார்ட்மெண்டா?
வேற உன்ன
ஐயோ ஆமா ஆமா ஆத்தாடி, ஆமா ஐயா ஐயோ, என்ன இந்த குப்பு குப்புறீங்க, முடியலையே.
ஐயோ, என்ன இப்படி குத்துறாங்க?
ஐயோ விட்டுருங்க.
ஆலபட்ரா சாமி.
அம்மா,
ஞாபகம் வந்துருச்சா?
நீ ரோட்ல ஒரு பொண்ணு அழுக வச்சல்ல, ஸ்டூபிட். நீ எங்கடா இங்க?
என்னடா?
என்னடா இது?
நில்லுங்க நில்லுங்க. டீஸ் பண்ணது வேற யாரையோ இல்ல, உங்க பொண்ணதான். டீஸ் பண்ணவன் இவன். இதுக்கு கதை, ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன் எல்லாம் பண்ணது நான் தான். ப்ரமோஷன்ஸ் என் அக்கா.
இப்ப எதுக்குடா அதெல்லாம் சொல்ற?
நீ தானே சாயந்தரம் பியரும் பிரியாணியும் வாங்கி தரேன்னு சொன்ன.
ஐயோ,
என்னடா இது?
ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க? ஓஹோ, எனக்கு புரிஞ்சிருச்சு. சாரி, நான் சொல்றேன்ப்பா. வீட்ல இருந்தா என்னோட கேரக்டர் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு வெளியில இவங்க பிளான் பண்ணிருக்காங்க. சோ என் கேரக்டரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அதானே?
ஆஹா, நீங்க பெரிய அறிவாளி மாமா. இப்ப எனக்கு உங்களை பிடிச்சிருச்சு.
பிடிக்க வேண்டியது உனக்கு இல்ல, உன் அக்காக்கு.
அப்பாடி, நம்ம ஷார்ட் ஃபிலிம் நல்லபடியா சக்சஸ் ஆனதுனால மாமா கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். மாமா, என் அக்காவை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். உங்களுக்கு என்னைக்காவது என் அக்கா மேல கோவம் வந்து அவளை திட்டணும்னு நினைச்சா வாய்க்கு வந்த மாதிரி திட்டுங்க. அடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி வேணா இழுத்து போட்டு அடிங்க. என்னோட கோவத்தையும் சேர்த்து தீர்த்துக்கோங்க. அவ எப்படா வீட்ல இருந்து போவான்னு காத்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ அக்காங்கிறதுனால பொறுத்து போறேன். இவளோட ஓவர் ஆக்ஷனை தாங்க முடியல மாமா. மாமா, உங்களுக்கு எப்பயாவது சரக்கு அடிக்கணும்னு தோணுச்சுன்னா என்ன கூப்பிடுங்க, நான் கொண்டு வரேன். ஃபுல்லா குடிங்க. நீங்க கோவப்படுற மாதிரி எந்த காரியம் பண்ணாலும் தயவு தாட்சணம் இல்லாம கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுங்க. அது மழை காலமா இருந்தாலும் பரவாயில்ல. அடிக்கிறதுல திட்டுறதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டோம் மாமா. ஆனா எங்க அக்கா மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாட்டி எங்க முகத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பா, அம்மா, நான், எங்க அக்காவுக்கு ஏதாவது நடந்தா நாங்க எல்லாரும் உயிரை விட்டுடுவோம் மாமா. அவளுக்கு ஏதாவது நடந்தா எங்க யாராலையும் தாங்க முடியாது. நாங்க யாரும் உயிரோட இருக்க மாட்டோம். அவ எங்க எல்லாரோட உயிர் மாமா.
உங்க அன்பை பார்த்ததும் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல மச்சான்.